AST முதன்மைச் செய்திகள். பரபரப்பான சண்டையில் புள்ளி கணக்கில் தோல்வி கண்டார் மைக் டைசன். உலகமே மிகவும் எதிர்பார்த்த உலக குத்துச்சண்டை போட்டியில் இரும்பு மனிதன் டைசன் 79-73 என்ற புள்ளி கணக்கில் தோல்வியடைந்தார். புகழ்பெற்ற அமெரிக்க குத்துச்சண்டை வீரரான மைக் டைசனுக்கு வயது 58. இந்த வயதில் 27 வயதான ஜேக் பால் என்பவருடன் இன்று குத்துச்சண்டை களத்துக்குள் குதித்து விட்டார். டைசன் கடைசியாக போட்டியிட்டது 2005இல். அந்த கடைசி போட்டியில் கெவின் மேக்பிரைட் என்பவரிடம் தோற்றதுடன் அவர் ஓய்வு பெற்றிருந்தார். 50 வெற்றிகள் 6 தோல்விகள் என்ற சாதனை சரித்திரத்திற்கு சொந்தக்காரர் டைசன். அத்துடன் அதில் 44 நாக் அவுட்டுகள் செய்தவர். அமெரிக்காவில் உள்ள டெக்சாஸில் இன்று நடந்த இப்போட்டி 8 சுற்றுகளை கொண்டது. ஒவ்வொரு சுற்றும் 2 நிமிடம். 8 சுற்றுகள் கொண்ட விறுவிறுப்பாக நடந்த இப்போட்டியில் 79-73 என்ற புள்ளிக்கணக்கில் டைசன் தோல்வியை தழுவினார். வெற்றி பெற்ற ஜேக் பாலுக்கு 40 மில்லியன் அமெரிக்க டாலர்களும் தோல்வி அடைந்த மைக் டைசனுக்கு 20 மில்லியன் டாலர்களும் கிடைக்கும். இந்த போட்டி நெட்பிளிக்ஸ் தளத்தில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. சிலாங்கூர் அரசு ஊழியர்களுக்கு 2 மாத போனஸ் மந்திரி பெசார் அறிவிப்பு. சிலாங்கூர் மாநில அரசு ஊழியர்களுக்கு சிறப்பு போனஸாக 2 மாத சம்பளம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் சேவையும் அர்ப்பணிப்பையும் அங்கீகரிக்கும் வகையில் BKK எனப்படும் அச்சிறப்பு நிதியுதவி வழங்கப்படுவதாக மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி தெரிவித்தார். ஏற்கனவே வழங்கப்பட்டுவிட்ட 1.5 மாத BKK தொகைக்கு கூடுதலாக இந்த 2 மாத போனஸ் அமைகிறது. ஒரு மாத போனஸ் வரும் டிசம்பர் 31ஆம் தேதியும் இன்னொரு மாத போனஸ் நோன்பு பெருநாளை ஒட்டி அடுத்த ஆண்டு மார்ச் 25ஆம் தேதியும் வழங்கப்படும். மீபா ஏற்பாட்டில் Tamil பள்ளிகளுக்கிடையிலான தேசிய கால்பந்து போட்டியில் 80 குழுக்கள் பங்கேற்பு. மீபா எனப்படும் மலேசிய இந்தியர் கால்பந்து சங்கத்தின் ஏற்பாட்டில் Tamil பள்ளிகளுக்கிடையிலான தேசிய கால்பந்து போட்டி வரும் டிசம்பர் மாதம் 7ஆம் 8ஆம் தேதிகளில் பினாங்கு USM அறிவியல் பல்கலைக்கழக கோப்பா அரினா திடலில் மிகப்பெரிய அளவில் நடைபெறுகிறது என்று மீபா தலைவர் அன்பநாதன் தெரிவித்தார்.
முடிஞ்சிச்சு. இந்த வருஷத்தோட அண்டர் 12 டோர்னமெண்ட் நேஷனல் லெவல்ல திருப்பி ஆரம்பிக்குது. இது வந்து 7, 8ஆம் தேதி பினாங் USM அரினால நடக்குது, கோப்பா அரினால நடக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இது ஒரு
Tamil பள்ளி மாணவர்கள் மத்தியில் கால்பந்து போட்டியை ஊக்குவிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மீபா ஏற்பாட்டில் இந்த போட்டி நடைபெற்று வருகிறது. ஆண்கள் பிரிவில் 40 மாநில Tamil பள்ளி குழுக்களும் பெண்கள் பிரிவில் 40 குழுக்களும் இந்த போட்டியில் பங்கேற்கிறது என்று அவர் சொன்னார். மாணவர்கள் பிரிவில் வெற்றி பெறும் குழுவுக்கு டத்தோ NS Maniam கிண்ணம், மாணவிகள் பிரிவில் வெற்றி பெறும் குழுவுக்கு அன்னை மங்களம் கிண்ணமும் வழங்கப்படும் என்று அவர் சொன்னார்.
2 தினங்களில் நடக்கும் இந்த போட்டி சாதனை படைக்கும் என்று அவர் மேலும் சொன்னார்.
ஸோ இதெல்லாம் இருந்தால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக போகும் அது. ஸோ இந்த வருஷம் தலைவர் சொன்னது போல இந்த ப்ரீ ஸ்கூல்ன்றது வந்து ஃபுட்பால்ன்றது வந்து கலன்றது வந்து இந்த 5-6 வயசுல எவன் பந்து ஒரு பிள்ளை பந்து எடுக்கிறாங்களோ அவங்களோட விளையாட்டு 12 வயசுல வித்தியாசமா இருக்கும், 14 வயசுல வித்தியாசமா இருக்கும். அதனால தான் வந்து இந்த வருஷம் வந்து
இன்னொரு ரெக்கார்ட் தான் சொல்ல முடியும். ஏன்னு சொன்னீங்கன்னா 80 டீம் இந்த வாட்டி, 40 பாய்ஸும் 40 கேர்ள்ஸ் டீமும் ஆரம்பிச்சிட்டோம் இந்த வாட்டி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த 3 வருஷமா இந்த வருஷம் வந்து ஃபுல் ஸ்கேலில் we having about 80 teams. இதால் வந்து இந்த 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் வந்து இன்னொரு சின்ன திருவிழா மாதிரி பினாங்கில் நம்ம மக்களுங்க ரொம்ப பேர் இருப்பாங்க. இந்த வகையில் வந்து ஒரு 6000 பேருக்கு மேலே எதிர்பார்க்குறோம் நம்ம இந்த இடத்துல இந்த முதல் நாள் ஈவெண்ட் லான்ச் பண்ணும்போது. இப்படி பார்க்க போனீங்கன்னா 1200 பிள்ளைங்க விளையாடுறாங்க இந்த டோர்னமெண்ட்ல. அப்புறம் teachers, coaches, coordinators, parents, supporters, sponsors.
Penang தண்ணீர்மலை ஆலயத்திற்கு செல்ல கேபள் கார் அல்லது மின் படிக்கட்டுகள் நிர்மாணிக்க மாநில அரசு உதவ வேண்டும். பினாங்கு தண்ணீர்மலை ஆலயத்திற்கு செல்ல கேபள் கார் அல்லது மின் படிக்கட்டுகள் நிர்மாணிக்க மாநில அரசு உதவ வேண்டும். பினாங்கு மாநில மஇகா தலைவர் டத்தோ ஜே தினகரன் இக்கோரிக்கையை முன்வைத்தார். பினாங்கு மாநிலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாக தண்ணீர்மலை தண்டாயுதபாணி முருகன் ஆலயம் விளங்குகிறது. இவ்வாலயத்திற்கு செல்ல கேபள் கார் அல்லது மின் படிக்கட்டுகளை நிர்மாணிக்க இந்து அறப்பணி வாரியம் இலக்காக கொண்டுள்ளது. இத்திட்டத்திற்கு மாநில அரசு முழு ஆதரவும் ஒத்துழைப்பும் வழங்க வேண்டும். இந்த ஆதரவு கிடைத்தால் மஇகாவும் அதன் தேசிய தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரனும் முழு ஒத்துழைப்பை வழங்குவார்கள். பினாங்கு மாநில ரீதியிலான தீபாவளி திறந்த இல்ல உபசரிப்பில் பேசிய டத்தோ தினகரன் இதனை கூறினார்.